இரண்டு மகாபாரதம் கதாபாத்திரங்களும் உறவு முறையும். அரவான், இரவன், இராவத் மற்றும் இராவந்த் என்றும் அறியப்படுகிறார். அரவான் பாண்டவ இளவரசன் அருச்சுனன் மற்றும் நாக இளவரசி உலுப்பி ஆகியோரின் மகன். அரவான் கூத்தாண்டவர் வழிபாட்டு மரபின் முக்கிய கடவுளாக உள்ளார். கூத்தாண்டவர் என்பது இந்த வழிபாட்டு மரபில் அரவானுக்கு வழங்கப்படும் பொதுவான பெயர். திருப்பதி வழிபாட்டு மரபிலும் இவர் முக்கிய பங்கு வகிக்கிறார். இந்த இரண்டு வழிபாட்டு மரபுகளும் தென்னிந்தியாவில் அரவானை கிராம தெய்வமாக வழிபடும் பகுதிகளிலிருந்து தோன்றியவை. அரவான், அலி என்று அழைக்கப்படும் திருநங்கைகள், இவர்கள் தென்னிந்தியாவில் அரவாணி என்றும் தெற்கு ஆசியா முழுவதும் ஹிஜ்ரா என்று அறியப்படுகின்றனர். சமூகத்தின் காவல் தெய்வமுமாவார். மகாபாரத காப்பியத்தின் முக்கிய கருப்பொருளான பதினெட்டு நாட்கள் நடைபெற்ற குருட்சேத்திரப் போரில் மகாபாரதப் போர் அரவான் வீரமரணம் அடைவதாக மகாபாரதம் சித்தரிக்கிறது. போரில் பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்காக அருள் வழங்க வேண்டும் என்பதற்காக அரவான் தன்னையே பலி கொடுத்ததைச் சிறப்பிக்கும் மரபும் தென்னிந்திய சமூகத்தில் உள்ளது. தன்னையே பலி கொடுத்ததற்காக கிருஷ்ணர் அரவானுக்கு வழங்கிய மூன்று வரங்களில் ஒன்றே கூத்தாண்டவர் வழிபாட்டு மரபின் மையமாக உள்ளது. அரவான் தான் இறப்பதற்கு முன்பு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். மோகினி என்ற பெண் வடிவமாக மாறி கிருஷ்ணர் அரவானின் வேண்டுதலை நிறைவேற்றினார். இந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் உள்ள கூவாகம் என்ற இடத்தில் பதினெட்டு நாள் திருவிழாவில் நினைவு கூறப்படுகிறது. இதில் முதலில் அரவானை திருநங்கைகளுக்கும் அந்த ஊரைச் சேர்ந்த அவருக்கு நேர்ந்து விடப்பட்ட ஆண்களுக்கும் திருமணம் செய்து வைக்கின்றனர். அடுத்து அரவான் பலியிடல் நிகழ்த்தப்பட்ட பின்னர் அவர்கள் விதவை கோலம் கொள்கின்றனர். தனது வெட்டுண்ட தலையில் உள்ள கண்களின் மூலம் மகாபாரத போர் முழுவதையும் பார்ப்பதற்கு கிருஷ்ணர் அரவானுக்கு வழங்கிய மற்றொரு வரத்தை திருப்பதி வழிபாட்டு மரபு மையமாக கொண்டுள்ளது. மற்றொரு பதினெட்டு நாள் திருவிழாவில் மகாபாரத போரைச் சித்தரிக்கும் சடங்குகளைப் பார்க்கும் வண்ணம் அரவானின் தலை கம்பத்தின் மேல் உயர்த்தி வைக்கப்படும். அலங்காரம் செய்த அரவானின் தலையே திருப்பதி கோவில்களில் உள்ள பொதுவான கடவுள் உருவமாகும். பெரும்பாலும் இந்த தலைகள் எளிதில் தூக்கிச் செல்லக்கூடிய வகையில் மரத்தால் செய்யப்பட்டவையாக இருக்கும். சில நேரங்களில் கோவில் வளாகத்தில் இந்த தலைக்கு என்று சிறு கோவில் அமைக்கப்பட்டிருக்கும் அல்லது தீய சக்திகளிலிருந்து பாதுகாக்கும் காவலாக கோவில் கூரைகளின் மூலையில் அமைக்கப்பட்டிருக்கும்.
தனது வெட்டுண்ட தலையின் உருவமாகவே அரவான் வணங்கப்படுகிறார். அவர் தீராத நோய்களை குணப்படுத்துவதாகவும் குழந்தையில்லாத பெண்களுக்கு குழந்தை பேறு அளிப்பதாகவும் நம்பப்படுகிறது. அரவான் இந்தோனேசியாவிலும் அறியப்படுகிறார். இங்கு அவரது பெயர் இர்வான் என்று எழுத்துக் கூட்டப்படுகிறது. சாவகப் பகுதியின் முக்கிய தீவுகளில் உள்ள அரவானுக்கென்று தனிப்பட்ட மரபுகள் கடைப்பிடிக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக இவற்றில் நாகருடன் அரவானுக்கு தொடர்பு இல்லை. மேலும் சில சாவக மரபுகளில் அரவானும் கிருஷ்ணரின் மகளாகிய திதிசரியும் திருமணம் செய்து கொள்வதாகவும், தவறாக அடையாளம் காணப்படுவதால் அரவானுக்கு மரணம் நேர்வதாகவும் கருதப்படுகிறது. இந்தக் கதைகள் சாவகத்தின் பாரம்பரிய நாடகக் கலைகளான வயாங், குறிப்பாக வயாங் குலிட் என்ற நிழல் பொம்மலாட்ட முறையில் சொல்லப்படுகின்றன. பாப்புருவாகனன் அல்லது பப்ருவாகனன் இந்து தொன்மவியலில் மகாபாரதத்தில் அருச்சுனனிற்கும் மணிப்பூர் இளவரசி சித்திராங்கதைக்கும் பிறந்த மகனாவான். அருச்சுனன் தனது வனவாசத்தின் போது இந்தியாவின் பல பகுதிகளில் சுற்றித் திரிந்தான். அப்போது அவன் இமயமலைக்கு கிழக்கே உள்ள மணிப்பூர் என்னும் இடத்திற்குச் சென்றார். அங்கு அவன் மணிப்பூர் மன்னனின் மகளான சித்ராங்கதையைச் சந்தித்தான். அருச்சுனன் அவளை மணம் செய்து கொள்ள விரும்பி மன்னரை வேண்டினான். அதற்கு அவர் அவ்வூர் வழக்கப்படி சித்ராங்கதையின் குழந்தைகள் மணிப்பூர் அரசின் வாரிசுகள் என்றும் அவர்களை அருச்சுனனோடு அனுப்ப முடியாது என்றும் கூறிவிட்டார். அர்ஜுனன் சித்ராங்கதையையும் அவள் குழந்தைகளையும் கூட்டிச் செல்வதில்லை என்று உறுதி கொடுத்து மணமுடித்துக் கொண்டார். அவர்களுக்கு பிறந்த பாப்புருவாகனை மன்னர் தனது வளர்ப்பு மகனாக வரித்துக் கொண்டு முடி சூட்டினார். பல வளங்களுடனும் அதிகாரத்துடனும் கூடிய அழகிய அரண்மனையில் சிறப்பாக ஆண்டு வந்தான். பின்னாளில் அருச்சுனன் அசுவமேத வேள்வி நடத்த குதிரையுடன் மணிப்பூர் வரும்போது தனது மகன் பாப்புருவாகனாலேயே அம்பெய்து கொல்லப்படுகிறான். இது பீஷ்மர் குருச்சேத்திரப் போரில் அருச்சுனனால் கொல்லப்பட்டதால் அவரது சகோதரர்களான வசுக்கள் இட்ட சாபத்தினால் நிகழ்கிறது. தனது தந்தையை தானே கொன்றதை எண்ணி வருந்தி தற்கொலை செய்யவிருக்கையில் பாப்புருவாகனுக்கு அருச்சுனனின் மற்றொரு மனைவி நாக அரசி உலுப்பி மாணிக்கம் ஒன்றை வழங்க, அதனைக் கொண்டு அருச்சுனனை உயிர்ப்பிக்கிறான் பாப்புருவாகனன். பின்னர் தனது தந்தையுடன் அஸ்தினாபுரம் திரும்புகிறான். பர்பரிகன் இந்து தொன்மவியலில் மகாபாரதத்தில் பீமனின் மகன் கடோற்கஜனுக்கும் யாதவ அரசன் மூருவின் மகள் மோர்விக்கும் பிறந்தவனாவான்.
யட்சகனான பர்பரிகன் மனிதனாக மறுபிறவி எடுத்தவன். பாண்டவர்கள் பக்கம் போராட விரும்பினாலும் தோக்கும் கட்சிக்கே ஆதரவு என்ற தன கொள்கையால் கௌரவர்களுடன் சேர்ந்து கொள்கிறான். இராசத்தானில் பர்பரிகன் குருச்சேத்திர போரில் தனது தாத்தாக்களான பாண்டவர்கள் வெற்றிக்கான பலி கொடுக்கப்பட்டான் என நம்பப்படுகிறது. இந்தச் செய்கையால் கிருஷ்ணர் அவனை தெய்வமாக்குகிறார். அங்கு பர்பரிகன் கதுஷ்யாம்ஜி என வழிபடப்படுகிறார். கர்ணன் பண்டைய இந்தியாவிலிருந்து இருக்கும் மகாபாரதம் இதிகாசத்தில் மைய கதாபாத்திரங்களில் ஒருவர். அவர் அங்க நாட்டின் அரசராக இருந்தார். இன்று அது பாகல்பூர் ஆகும். கர்ணன் கிருஷ்ணா மற்றும் பீஷ்மா உள்ளிட்ட நிபுணர்களால் மகாபாரதத்தின் மிகச்சிறந்த போர்வீரராக கருதப்பட்டார் என்பதை மகரிஷி வேத் வைஸ்யாவின் உரையில் விளங்குகின்றது. அவர் சூர்யா, சூரிய கடவுள் மற்றும் குந்தி தேவி ஆகியோரின் மகனாவார். அவர் குந்தி தேவிக்கு மகனாக அவருக்கும் பாண்டுவுக்கும் திருமணம் நடைபெறும் முன்னரே பிறந்தார். அவர் துரியோதனனின் மிக நெருங்கிய நண்பராக விவரிக்கப்படுகின்றார். கர்ணன் அவருக்கு பதிலாக பாண்டவாக்களை அவரது சகோதரர்கள் எதிர்த்து குருக்ஷேத்ரா போரில் சண்டையிட்டார். கர்ணன் அவரது வாழ்க்கை முழுவதும் துரதிர்ஷ்டத்திற்கு எதிராக போராடினார் மற்றும் அவர் அனைத்து சூழ்நிலைகளிலும் தனது வார்த்தையை காப்பாற்றினார். அவரது இந்த வீரம் மற்றும் பெருந்தன்மைக்காக நிறைய பாராட்டுக்களை பெற்றார். கர்னல் நகரை கர்ணன் நிறுவியதாக நம்பப்படுகின்றது. துரோணர் கௌரவர் பாண்டவர்களுடைய ஆசான் ஆவார். இவர் போர்க்கலைகளில் மிகவும் தேர்ந்தவர் ஆவார். இவர் பாரத்வாச பரத்வாஜ முனிவரின் புதல்வர் ஆவார். இவருடைய மனைவி சதானந்தரின் மகள் கிரிபி. அசுவத்தாமன் இவர்களுக்கு பிறந்த மகன் ஆவான். இவர் அசுவத்தாமனுக்கு பால் வேண்டி பசு கேட்க தன் பால்ய நண்பன் துருபதனிடம் சென்றார். துருபதன் மறுக்கவே, என் மாணாக்கனைக் கொண்டு உன்னை கட்டிக் கொண்டுவரச் செய்வேன் என சூளுரைத்தார். பின்னர் பீஷ்மர் பாண்டு மக்களுக்கு வில்வித்தை பயிற்றுவித்து அர்ச்சுனனைக் கொண்டு துருபதனை கட்டிக் கொணர்ந்தார். பிரம்மனிடம் இருந்து இந்திரனுக்குக் கிட்டிய தங்க கவசத்தை தாமே வாங்கி துரியோதனுக்கு தந்தவர். ஏகலைவனிடம் அவரது குருதட்சணையாக அவன் கட்டை விரலை பெற்றவர். இவர் பாரத போரின் பதினைந்தாம் நாளில் திட்டத்தீமன் என்பவனால் கொல்லப்பட்டார். அம்பா காசி அரசனின் மூத்த மகளாவாள்.
அம்பிகா, அம்பாலிகா என்போர் இவளது தங்கைகள் ஆவர். இவர்களுக்கு சுயம்வரம் நடந்தபோது அங்கிருந்து மன்னர்களையும் இளவரசர் களையும் தோற்கடித்து இம்மூன்று பெண்களையும் பீஷ்மர் அவர்களது விருப்பத்துக்கு மாறாக் கூட்டிச் சென்றார். அவர் இப்பெண்களை அஸ்தினாபுரத்து மன்னனான விசித்திரவீரியனுக்கு மணமுடித்துக் கொடுப்பதற்காக சத்யவதியிடம் ஒப்படைத்தார். அம்பா வேறொருவனிடம் தனது மனதை பறிகொடுத்திருந்ததால் விசித்திரவீரியன் அவளை மணந்து கொள்ளாமல் அவளது தங்கைகள் இருவரையும் மட்டும் மணந்து கொண்டான். அம்பா தான் விரும்பியவனை நாடிச் சென்றாள். அவளை பீஷ்மர் கூட்டிச் சென்றதனால் அவன் அவளை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டான். பீஷ்மரிடம் திரும்பி வந்த அம்பா தன்னை மணந்து கொள்ளுமாறு பீஷ்மரை வற்புறுத்தினாள். மணமுடிப்பதில்லை என விரதம் பூண்டிருந்த பீஷ்மரும் அவளை மணம் செய்ய மறுத்துவிட்டார். இதனால் கோபம் கொண்ட அம்பா அடுத்த பிறவியிலாவது பீஷ்மரைக் கொல்வது எனச் சபதம் செய்து இறந்துவிட்டாள். அவள் அடுத்த பிறவியில் துருபதனுக்கு மகனாக பிறந்தாள் என மகாபாரதம் கூறுகிறது. அவன் பெயர் சிகண்டி என்பதாகும். மகாபாரதப் போரில் பீஷ்மர் இறந்ததில் முக்கிய பங்கு வகித்தவன் இவனாவான். வேத வியாசர் மகாபாரதக் கதையை எழுதியவர். மகாபாரதக் கதையிலும் வருபவர். சத்யவதியினதும் பராசரரதும் மகன் ஆவார். வியாசருடைய பல சாதனைகளில் முக்கியமானவை ஆறு. அவையாவன: வேதங்களையும் உபநிடதங்களையும் பல சாகைகளாக பிரித்து அவைகளை கோர்வைப்படுத்தினார். வேதங்களைத் தொகுத்தவர் என்பதால் வேத வியாசர் என்று அவர் அழைக்கப்படுகிறார். உபநிடதங்களில் உள்ள தத்துவ போதனைகளையெல்லாம் ஒரே நூலில் ஐநூற்று ஐம்பத்தைந்து சூத்திரங்களாக இயற்றி அவைகளை இந்து சமய வேதாந்தத்தின் அடிப்படை ஆதார நூலாகும்படி செய்தார். பாரதத்தின் மிக பழைய கலாசாரம் அனைத்தையும் உட்கருவாக்கி அறம் என்ற சொல்லின் நெளிவு சுழிவுகள் பாமர மக்களுக்கும் விளங்கும்படி ஒரு நீண்ட வம்சாவளிக் கதையாகவும் பிரதிபலிக்கும்படி உலகிலேயே மிகப்பெரிய நூலான மகாபாரதத்தை இயற்றினார். அவர் இயற்றிய பதினேழு புராணங்கள் இந்து சமயத்தின் அத்தனை கதைகளுக்கும் தெய்வ வரலாறுகளுக்கும் இன்றும் நமக்கு ஆதாரமாகவும் கருச்செல்வங்களாகவும் உள்ளன. பதினெட்டாவது புராணமாக ஸ்ரீமத் பாகவதத்தை இயற்றி பக்தி என்ற தத்துவத்திற்கே அதை ஒரு வேதமாக்கியிருக்கிறார். மற்ற புராணங்களில் எவ்வளவு சொல்லப்பட்டிருந்தாலும் பாகவதம் இருந்திராவிட்டால் பக்தி என்ற தத்துவத்திற்கு பாரத தேசத்தில் இவ்வளவு மகிமை ஏற்பட்டிருக்குமா என்பது சர்ச்சைக்குரியது.
பகவத்கீதையை எழுதியிருக்கும் அவரே ஆண்டவனின் வாயிலிருந்து அவர் கேட்டதை எழுதியதாகவே வைத்துக் கொண்டாலும் இந்து சமயத்தின் தர்ம நியாய நுணுக்கங்களையெல்லாம் ஒன்று சேர்த்து அதுவே வேதத்திற்கு ஈடாக பேசப்படும் அளவிற்கு அதை நமக்கு முன் கொண்டு நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் கடைசியாக பகவத்கீதையே மகாபாரதத்தின் ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாக்கி இன்றும் கீதைக்காக மகாபாரதமா, மகாபாரதத்திற்காக கீதையா என்று வியக்கும்படி செய்திருக்கிறார். சாத்தியகி மகாபாரதத்தின் கதை மாந்தர்களுள் ஒருவன். யுயுதனன் என்றும் அழைக்கப்படும் இவன் கண்ணனின் குலமான யாதவ குலத்தைச் சேர்ந்த ஒரு வீரனாவான். சாத்யகி கண்ணனிடமும் அர்ச்சுனனிடமும் மிகுந்த மதிப்பு வைத்திருந்தான். சாத்யகியும் அர்ச்சுனனும் துரோணரிடம் ஒன்றாக போர் பயிற்சி பெற்றவர்கள். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட பிணக்கில் சாத்யகி பாண்டவர்களை ஆதரித்தான். கண்ணன் பாண்டவர்களுக்காக கௌரவர்களிடம் தூது சென்றபோது சாத்தியகியும் உடன் சென்றிருந்தான். பாரத போரில் கலந்து கொண்ட யாதவ குல வீரர்களுள் சாத்தியகியும் கிருதவர்மனும் முக்கியமானவர்கள். எனினும் இருவரும் எதிர்த்தரப்புகளில் சேர்ந்து போரிட்டனர். சாத்தியகி பாண்டவர்களுடன் சேர்ந்து போரிட கிருதவர்மன் கௌரவர்கள் பக்கம் நின்றான். சஞ்சயன் மன்னன் திருதராஷ்டிரனின் தேரோட்டி மற்றும் ஆலோசகன். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நிகழும் குருச்சேத்திர போரில் தனது தூர பார்வை திறமையால் கண்பார்வையற்ற மன்னன் திருதராஷ்டிரனுக்கு அன்றன்று நடப்பவற்றை உடனுக்குடன் விவரிக்கிறான். பகவத்கீதையும் இவன் மூலமே மொழியப்படுகிறது. மன்னனின் நூறு மைந்தர்களும் வெவ்வேறு காலகட்டங்களில் பீமனால் கொல்லப்பட்டதை கூறுகின்ற கடினமான கடமையை செவ்வனே நிறைவேற்றுகிறார். தனது விவரிப்பில் உள்ளதை உள்ளபடியே விவரிப்பதிலும் கௌரவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள் என்ற தனது அன்றைய நாளின் மதிப்புரையை தயங்காது கூறுவதிலும் சிறப்பு பெற்றவர்.